காஞ்சிபுரத்தில் நடந்து சென்ற பெண் மீது கார் ஒன்று மோதிவிட்டு நிற்காமல் செல்லும் பரபரப்பு வீடியோ காட்சி வெளியாகியுள்ளது. காஞ்சிபுரத்தில் கடந்த எட்டாம் தேதி இரவு பூந்தோட்டம் பகுதியைச் சேர்ந்த செல்வி உள்ளிட்ட சிலர் சாலையோரம் நடந்து சென்றனர். அப்போது வேகமாக வந்த கார் ஒன்று செல்வி மீது மோதிவிட்டு நிற்காமல் சென்றுவிட்டது. இந்த சம்பவத்தில் செல்வி உயிரிழந்தார். அவர் கையில் வைத்திருந்த குழந்தை அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பியது. பரபரப்பான இந்த சம்பவம் அங்குள்ள கண்காணிப்பு கேமராவில் பதிவாகியுள்ளது. அதன் வீடியோ காட்சி தற்போது வெளியாகியுள்ளது. இச்சம்பவத்தில் தொடர்புடைய கார் ஓட்டுநர் வினோத் கன்னா என்பவரை போலீசார் கைது செய்தனர். கார் ஓட்டும்போது வினோத் கன்னா தூங்கிவிட்டதால் இந்த விபத்து நேரிட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.